எல்லோரும் சமம். கடவுள் பார்வையில் எல்லோருமே சமம்தான். இதை நாம் நன்கு அறிவோம். அதைத்தான் தூய பவுலும் என்று சொல்கின்றார். அவர் எப்படி எல்லோரும் சமம் என்பதை மிகவும் சுவாரஸ்யமாக சொல்கின்றார். எப்படி தெரியுமா? முதலாவது காரணம் என்ன என்று கேட்டால், கடவுள் பார்வையில் எல்லோருமே பாவிகள் தான். அப்படி என்றால் எல்லோருமே பாவிகளாக இருப்பதால் கடவுள் பார்வையில் எல்லோருமே சமம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நற்செய்தியில் ஓரிடத்தில் நாம் பார்க்கின்றோம். செல்வனாயிருந்த இளைஞன் ஒருவன் இயேசுவிடம் அணுகிச் சென்று, நல்ல போதகரே, நிலை வாழ்வை நான் பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றான். அப்பொழுது இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? என்னை நல்லவன் என்று ஏன் சொல்கின்றாய்? கடவுள் ஒருவரே நல்லவர், மற்றவர்கள் நல்லவர்கள் அல்ல என்று இயேசு சொல்கின்றார். அப்படி என்றால் இயேசு நல்லவர் இல்லையா என்ற கேள்வி எழுகிறது அல்லவா? இங்கு அதுவல்ல பொருள். மனிதனாகவும் இயேசு இருக்கின்றார், கடவுளாகவும் இயேசு இருக்கின்றார். மனிதன் என்ற முறையில் எல்லோருமே பாவிகள் தான். ஆகவே கடவுள் என்ற முறையில் அவர் மட்டுமே நல்லவர் என்று இயேசு சொல்ல விழைவதால் எல்லா மனிதர்களுமே கடவுள் பார்வையில் சமம் என்பதை இயேசு மறைமுகமாக அந்த இடத்தில் சுட்டி காட்டுகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது காரணம், கடவுள் பார்வையில் எல்லோரும் எவ்வாறு சமம்? நாம் பாவிகளாக இருப்பதால் கடவுள் என்ன செய்கின்றார்? நம்ம எல்லாருக்கும் பாவ மன்னிப்பு அளித்து மீட்பளிக்கின்றார். அப்படி பார்க்கின்ற பொழுது மீட்பு என்பது பாகுபாடு இல்லாமல் எல்லோருக்குமே தரப்பட்டது. அதை அன்னை மரியாளாக இருந்தாலும் சரி, சூசை தந்தையாக இருந்தாலும் சரி, வானதூதர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே மீட்பு தரப்பட்டது. யாரால் மீட்பு தரப்பட்டது? இயேசு கிறிஸ்துவால் மீட்பு தரப்பட்டது. இப்படி பார்க்கின்ற பொழுது கடவுள் பார்வையில் எல்லோருமே சமம். இயேசுவும் கூட ஒரு இடத்தில் சொல்லியிருக்கின்றார், உங்க வானகத்தந்தை நல்லவர், அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலையும் ஒரே கதிரவனை எழச் செய்கின்றார், ஒரே மழையை பொழியச் செய்கின்றார் என்று சொல்கின்றார் அல்லவா? அப்படி பார்க்கின்ற பொழுது கடவுள் பார்வையில் முதலாவதாக எல்லோருமே பாவிகள், இரண்டாவதாக எல்லோருமே ஒரே மீட்பை பெற்றுக்கொண்டனர் என்கின்ற ரீதியில் சமமானவர்களே என்று பார்க்கின்றார். கடவுளே நம்மை சமமாக பார்க்கின்ற பொழுது நாம் மனிதர்களாகி நமக்குள் எதற்கு ஏற்றத்தாழ்வுகளும் வேறுபாடுகளும் அப்படி இருக்கக்கூடாது. நாமும் சமம் என்ற எண்ணம் நமக்குள் வர வேண்டும்.